U P I டிரான்சாக்ஷன்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே வந்து ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. இன்றைய காலகட்டத்தில் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பொட்டி கடையிலிருந்து பெரிய கடை வரைக்கும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமாக தான் பெரும்பாலான மக்கள்லாம் கட்டணம் செலுத்துறாங்க. அந்த வகையில் வந்து Google Pay, PhonePe, Paytm Pay, அப்புறம் அமேசான் பே, இது மாதிரி எல்லா யூபிஐ அப்ளிகேஷனுக்கும் யூபிஐ யூசருக்கும், அதாவது கஸ்டமருக்கும் புதிய விதிமுறைகள்லாம் ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு ஆண்டுக்கு மேலே ஏதாச்சும் அந்த யூபிஐ ஐடி வந்து செயல்படாமல் இருந்துச்சுன்னா அந்த யூபிஐ ஐடியை வந்து செயலாக்கம் செய்ய, அதாவது இன்ஆக்டிவ் பண்ண நிறுவனங்களுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உத்தரவு போட்டிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பண மோசடிகளை தடுப்பதற்காக ஒரு யூபிஐயில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டிரான்சாக்ஷனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ரெண்டாயிரம் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அடுத்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து நாலு மணி நேரம் டைம் எடுத்துக்கும். இது வந்து யாருக்கு பொருந்தும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூபிஐ ஐடி வந்து கிரியேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பொருந்தும். அதுக்கப்புறம் வந்து எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும், அப்புறம் மெடிக்கல் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும், நீங்கள் யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான லிமிட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் யூபிஐ மூலமாக ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் ஆகட்டும், எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லேயும் ஆகட்டும் பே பண்ணிக்கலாம். நாலாவது விஷயம் வந்து யூபிஐ வேலெட்டு அல்லது ப்ரீபெய்ட் பேமெண்ட் கருவி மூலமாக நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலுத்தப்படும் டிரான்சாக்ஷனுக்கு ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வரைக்கும் இந்த பரிமாற்றம் கட்டணம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து யூபிஐ வேலெட்டில் சேவ் பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ப்ரீபெய்டு பேமெண்ட் கருவி மூலமாக நீங்கள் சேவ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பே பண்ணுறப்போ கண்டிப்பாக அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். அதுக்கப்புறம் யூபிஐ மூலமாக அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா ஏடிஎம்லேயும் அந்த யூபிஐ கியூஆர் கோடு வசதி வந்து கொண்டு வர போகிறாங்க. அது எல்லாமே நீங்கள் ஜஸ்ட்டு மொபைலை ஸ்கேன் பண்ணி ஏடிஎம்மில் வந்து கேஷ் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்பவே எளிமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி கடையில் வந்து ஒரு கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பணம் செலுத்துறீங்க, அதே மாதிரி ஏடிஎம்லேயும் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து டிஸ்பிளே ஆகும் சொல்கிறாங்க. அதை ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் மொபைல் ஆப்பில் வந்து பதிவு பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கான். அந்த ஏடிஎம் கியூஆர் கோடு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அந்த வசதி கொண்டு வர போகிறோம் சொல்கிறாங்க. அது எப்போ நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.